To Face Mask தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜூலை இருபதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அதிமுக வந்து மாறப்போகுது. எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு தலைமை வந்து உருவாகுன்ற மாதிரி வந்து கேசி பழனிசாமிலாம் சொல்லியிருந்தார். அப்படி என்ன தலைமை உருவாகிறதுக்காக வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அதிமுகவின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரபல முகங்கள்னால் நமக்கு தெரியும், ஓபிஎஸ், சசிகலா இவங்கெல்லாம் இருக்கக்கூடாது, டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் இருக்கக்கூடாது, நம்ம மட்டும் தான் இருக்கணும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கட்சிக்குள்ளே இணைக்கலை. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாக கூட ஏற்றுக்கிறோம்ன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே கீழே இறங்கி வந்துட்டாங்க. ஓபிஎஸ் முறை கொண்டு பார்த்தீங்கன்னா நான் என்ன தியாகம் வேணால் பண்ண ரெடியாக இருக்கேன்ற மாதிரி. ஆனால் எடப்பாடி பழனிசாமி காது கொடுத்து கூட கேட்கல. ஸோ அதிமுக முகம் மாறிடும். அதிமுக முகமாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் வந்து தெரியணும் தமிழ்நாட்டு மக்களுக்கு, மித்த யாருமே தெரியக்கூடாது. ஏற்கனவே சசிகலா நல்லாவே தெரியும் மக்களுக்கு, பரிச்சயமானவங்க. ஓபிஎஸ் அதை விட அதிகமாக தெரியும், டிடிவி தினகரன் தெரியும். ஸோ இவங்கெல்லாம் களத்தில் இறங்குனா கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமியோட இமேஜ் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா இணைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். ஸோ இதை எடுத்து கூட்டு தலைமை உருவாகுது அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. எல்லா அடிமட்ட தொண்டர்களும் ஒத்துக்கிட்டாங்க. ஸோ இது விரைவில் நடக்கும்ன்றாங்க. ஸோ இந்த ஜூலை இருபதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மிக மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழும்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.